காலப்புருஷனுக்கு எட்டு. வம்ச விருத்திக்கு உரிய இடம், வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கக்கூடிய இடம், கோபத்துக்குரிய இடம், பிடிவாதத்திற்குரிய இடம், வேகத்துக்குரிய இடம், ஆராய்ச்சி அறிவு அதிகம், ஆராய்ச்சி அறிவு அதிகம், பாசமும் அதிகம், பாசமும் அதிகம், நோய்த்தன்மையும் அதிகம். போதுமா? அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எங்கேன்னு தேடி வரும் டிசீஸ். அது அந்த குறிப்பிட்ட வயசுல அந்த குறிப்பிட்ட தசாபுத்தி வரும்போது, அப்போ அந்த தசாபுத்தி வரும்போது அது என்ன ஆப்ரேஷன் அப்படிங்கிறதெல்லாம் தேடி வரக்கூடியது தான் இந்த விருச்சகத்தன்மையானது. ஏன்னா இயற்கைக்கோடு ஒட்டி வரக்கூடியது, ஒரு மனிதனுடைய இயக்கங்களோடு ஒட்டி வரக்கூடியது. அப்போ அந்த தசாபத்தி வாதம் பித்தம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் சேர்ந்து உங்கள் தசாபத்தி எல்லாம் சேர்ந்து வரும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இந்த விருச்சக ராசி நேயர்களுக்கு. இந்த மாசத்துல கண்டிப்பாக குரு உங்களுக்கு நல்லா இருக்கார். குரு நல்ல பார்வையில் இருக்கார். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய திருமண பாக்கியங்கள் கண்டிப்பாக முடியக்கூடிய நேரம். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய திருமண வைபவங்கள், குழந்தை பாக்கியங்கள், தொழில் விருத்தி புதிதாக ஆரம்பிக்கக்கூடியது. ஆடி பதினெட்டுல நீங்க ஆரம்பிச்சிருக்கணும், இல்லைன்னா விசேதசம்னு ஆரம்பிச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் குரு பலம் இல்லையா உங்களுடைய குரு, அது யார் வீட்டில் இருக்கார்? ஏழு குறியோடு சேர்ந்திருக்கார். இந்த மாசத்துல ஏழு குறியோடு சேர்ந்திருக்காரு குரு. ஏழாம் பார்வையில குரு செவ்வாய். அப்போ உங்க ராசிக்கு ஆறுக்கு, உங்க ராசிக்கு ஒண்ணுக்கு ஆறுக்குரியவர் அவர் தான். அப்போ ஏழு ஏழாம் பார்வை. அப்போ கண்டிப்பாக கூட்டு வழிபாடு உங்களுக்கு வந்து முக்கியமாக கூட்டு வழிபாடு. விருச்சக ராசி நேயர்களுக்கும் கடகராசி நேயர்களுக்கும் மீன ராசி நேயர்களுக்கும் கூட்டு வழிபாடு மிக மிக முக்கியம். அப்ப அந்த வகையில வரும்போது, அந்த சீரியில வரும்போது விருச்சக ராசி நேயர்களுக்கு மிக மிக முக்கியமானது கூட்டு வழிபாடு. அப்போ கூட்டு வழிபாடு அம்பாள் வழிபாடு, மாவிளக்கு, திருவிளக்கு, உப்பு மிளகு சாத்துங்கள், உப்பு மிளகு சாத்துங்கள், உப்பு மிளகு சாத்தி முருகன் வழிபாடு பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு, முருகன் வழிபாடு பண்ணுங்க.
குறிப்பாக விருச்சக ராசி நேயர்களுக்கு வடக்கு முகத்தில் உள்ள அம்பாள் வழிபாடு, ஜலராசி நேயர்களுக்கு வடக்கு முகம் உள்ள வழிபாடு, அம்பாள் நல்ல பிரார்த்தனை மானசீகமாக பண்ணுங்க. பவானி அஷ்டகத்தை பாடு. பவானி அஷ்டகம் மிக முக்கியம். லலிதா சஹஸ்ரநாமம் ஒரு ஹார்ட், அது உள்ளே இருக்கக்கூடிய இன்னும் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய, தடையை நீக்கக்கூடிய அஷ்டகம். வெட்டிடும் அப்படியே, எந்த துன்பத்தையும் நம்மளோட சேர்க்க விடாது பவானி அஷ்டகம். பேரே பாருங்க, பவானி, பவானி லலிதா பாருங்க, லலிதா சகஸ்ரநாமம், பவானி அஷ்டகம். பேர் நாமத்துக்கு முக்கியம். வணக்கத்துக்குரிய ஐயா சொல்லியிருக்கார், பெரியார் பெரியவர் சொல்லியிருக்காரு. நாம நாம ஜபம் ஏன் அதற்கு சொல்றோம்? அந்த நாம ஜபத்துக்கு அவ்வளவு இருக்குது. அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர, எவ்வளவு எளிமையா சொல்லியிருக்காரு பாருங்க. கச்சியப்ப முனிவர் அப்படி எளிமையா சொல்லலை. அவர் பந்த மகற்றும் அனந்தகுண பரப்பவன் பிள்ளையார சொல்லியிருக்கார். நம்ம தெரியுமா? எளிமையோட மிகவும் சாதாரணமா சொல்லக்கூடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஏன் சொல்றார்? எல்லாரும் சொல்லணும். உசந்தவங்களுக்கு சொல்லல அவர். பெரியவாள் வந்து உசந்தவங்களுக்கு சொல்லல, அடிமையாக இருக்கக்கூடியவங்க கீழே இருக்காங்க பாமர மக்களும் சொல்லணும். என் அம்மையை, என் தாயை, என் தந்தையை அப்படி சொல்லியிருக்கார் பெரியவாள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம்.